ஆற்றங்கரையிலே குப்பை கொட்டி மைதானம் அமைக்கிற நிகழ்வு ஒரு முட்டாள்தனமான நிகழ்ச்சி வேலை திட்டம். ஆங்கிலத்தில் சொல்வார்கள் அந்த ரீக்ளமேஷன், காணி கடலை நிரப்பி அல்லது நீர்நிலைகளை நிரப்பி காணியை பெற வேண்டும் என்றால் அதற்கு தனியான தொழில்நுட்பம் இருக்கிறது. இங்கே பொறியியலாளர் சிபிலி அவர்கள் இதை விட அதிகமாக சொல்வார்கள் நினைக்கிறேன். ஒரு நீர்நிலையை நிரப்பி காணியை பெற்று அதை கட்டடம் கட்ட வேண்டும் என்றால் அதற்கு குப்பை கொட்டி அதை யாரும் செய்வது கிடையாது. குப்பையை கொட்டி நிரப்பி அதற்கு மேலால் மைதானம் அமைப்பது சொல்வது படு முட்டாள்தனமான ஒரு வேலை திட்டம். இந்த முட்டாள்தனத்தை செய்வதற்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அவசியம் இல்லை. இப்படி சகோதரர்களே, பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வேண்டும், ஊருக்கு எம்பி வேண்டும், இன்ன இன்ன காரணத்துக்கு தான் வேண்டும் என்று சொன்ன விஷயங்கள் மிகவும் அப்பாவித்தனமான சிறுபிள்ளைத்தனமான காரணங்களை சொல்லி வாக்கு கேட்கிறார். ஒன்றில் பாராளுமன்றத்துக்கு சென்று என்ன செய்ய வேண்டும் என்பது அவருக்கு தெரியாது, அல்லது செய்ய வேண்டிய காரியங்களை பட்டியல் போட்டால் இதையெல்லாம் கடந்த காலத்தில் செய்தீர்களா என்று மக்கள் கேள்வி கேட்க தொடங்கி விடுவார்கள். இன்று நாங்கள் பட்டியல் போட்டோம். இன்று ஒரு துண்டு பிரசுரத்தை நாங்கள் வெளியிட்டோம். அந்த துண்டு பிரசுரத்திலே வேறொன்று நாங்கள் சொல்லவில்லை. ஏன் பாராளுமன்ற பதவி, அடுத்து வரும் பாராளுமன்றம் என்ன செய்ய போகிறது, பொதுமக்களின் பாராளுமன்ற அதிகாரம், பாராளுமன்றத்துக்கு கூட அமைக்கப்படுகிற குழுக்கள், இவற்றை பயன்படுத்தி செய்யப்பட வேண்டிய ஏராளமான சமூக தேசிய பாரதூரமான பணிகள் இருக்கின்றன. அதனை பட்டியல் போட்டோம். இப்போது நீங்கள் பொதுமக்களாகிய வாக்காளர்களை நீங்கள் பார்க்க முடியும். இந்த பட்டியல் உண்மையா இல்லையா என்பதை பார்க்க வேண்டும். அது உண்மை என்று நீங்கள் ஒத்துக்கொள்ளுவீர்கள். ஒத்துக்கொண்டால் இந்த பட்டியலில் உள்ள காரியங்களை கடந்த காலத்தில் செய்தார்களா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். நல்லாட்சிக்கார தேசிய முன்னணிக்கோ அல்லது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கோ அப்துல் ரஹ்மானுக்கோ சிபிலி ஃபாரூக் அவர்களுக்கோ யாரும் கண்ணை மூடிக்கொண்டு வாக்களிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மிக தெளிவாக ஒரு விஷயத்தை நான் சொல்கிறோம், பொய்களை பேசவில்லை, உண்மையை சொல்கிறோம். மிக தெளிவாக அமையப் போகிற பாராளுமன்றம் என்ன கடமையை செய்ய போகிறது என்ற விஷயத்தை நாங்கள் மக்கள் முன்வைக்கிறோம். இப்போது மக்கள் யோசிக்க வேண்டும், அந்த கடமையை செய்வதற்கு யார் பொருத்தமானவர் என்பதை மக்கள் தெரிவு செய்ய வேண்டும். அந்த வகையில் நாங்கள் இரண்டு விடயத்தை நாங்கள் சொன்னோம். அமையப் போகிற பாராளுமன்றம் என்ன என்ன காரியங்களை ஆற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பையும் கொண்டிருக்கிறது சொல்றோம். அந்த கடமையும் பொறுப்பையும் ஆற்றுவதற்கு எப்படியான ஒருவரை, எப்படியான நபர்களை மக்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்ற, நீங்கள் எந்த தராசில் இந்த வேட்பாளர்களை, கட்சிகளை நிறுத்து பார்க்க வேண்டும் என்கின்ற ஒரு வரையறை என்று நாங்கள் சொன்னோம். இனி மக்களாக நீங்கள் முடிவெடுக்க முடியும்.
போது அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த சுமந்திரன் என்ன பேச்ச பேசுறார், இவன மாதிரி ஆட்கள் வேணும். அப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க? நீயும் அதே பாராளுமன்றத்தில் இருக்கிறார். பாராளுமன்றத்தில் 2 நாள் 10 பேர் இருந்து போட்டு தான் 2 பேர் சொல்கிறார்கள் சுமந்திரன் மாதிரி ஆட்கள் வேணுமா? இப்ப நீ என்ன இருக்கிறார்? நீ ஏன் நீ அங்கே இருந்தாய்? என்ன செய்து கொண்டிருந்தாய்? அதே பாராளுமன்றத்தில் நீ இருந்தாய். அது ஒருவர் சட்டத்தரணி ஒருவர். என்னோட சொன்ன 2 அரசியல்வாதி ஒருவர் சுமந்திரனும் சட்டத்தரணி, சுமந்திரன் போல பிரபலமான சட்டத்தரணி அல்ல என்றாலும் இவரும் ஒரு சட்டம் படித்தவர், அவரும் சட்டம் படித்தவர். எனவே நான் அந்த ஹாஜியாரிடம் சொன்னேன், அனுரகுமார கெடவில்லை, சுமந்திரன் கெடவில்லை என்றால் நமது முஸ்லிம் சமூகத்திலிருந்து அரசியலில் கெட்டுவிட மாட்டார்கள் என்ற நம்பிக்கை நிறைந்த பிரதிநிதிகளை நாம் தெரிவு செய்யவில்லை என்றார். சென்றவர்கள் எல்லாம் கெட்டுவிட்டார்கள் என்பதல்ல, கெட முடியாதவர்களை, நேர்மையாக நடக்கக்கூடியவர்களை நாம் இன்னும் தெரிவு செய்து அனுப்பவில்லை என்ற அர்த்தம் என்று அவருக்கு சொன்னேன். அத்தோடு அவர் கொஞ்சம் ஆறுதல் பட்டார். இந்த விஷயத்தை பார்க்க வேண்டும், மிக அறிவுபூர்வமாக முடிவெடுக்க வேண்டும். பாராளுமன்ற பதவிக்கு செல்கிற ஒருவரின் கடமை என்ன, நமக்காக எதை அவர் செய்ய வேண்டும் என்பதில் ஒவ்வொருவரும் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இந்த இடத்தில் நான் ஒரு பகிரங்கமான கோரிக்கையாக எங்களது உலமாக்களுக்கு, எங்களுடைய சகோதரர்களுக்கு, எங்களுடைய தௌவா அமைப்புகளுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். இந்த விடயத்தை மக்களுக்கு விழிப்பூட்டுகிற கடமை உங்களுக்கு இருக்கிறது. தயவு செய்து செய்யுங்கள். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே எங்களது உலமாக்கள், எங்களது தௌவா அமைப்புகள் இந்த மாற்றத்தை ஏற்படுத்துவதில் அரசியல் கட்சிகளை விடவும் அதிக பங்களிப்பை செய்தார்கள். நமக்கு தெரியும், மக்களை விழிப்பூட்டுவதில் பங்களிப்பு செய்தார்கள். அதற்காக நேரடியாக எந்த கட்சிக்கும் நீங்கள் வாக்களி அந்த விஷயத்தை நான் சொல்லவில்லை. மக்கள் எதை அடிப்படையாக கொண்டு தமது இந்த வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டும், நம்மை முன்னோக்கி இருக்கிற பாராளுமன்ற தேர்தலின் பெறுமதி என்ன, அதில் தெரிவு செய்யப்படுகிற ஒவ்வொருவருடைய கடமையும் பொறுப்பும் என்ன, அந்த கடமையும் பொறுப்பையும் நிறைவேற்றுவதாக இருந்தால் அவர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும் என்கின்ற பொதுவான விதிகளை, தகைமைகளை, வழிகாட்டுதல்களை எங்கள் உலமாக்கள் சொன்னால் நான் நினைக்கிறேன், ஏற்கனவே நான் சொன்னது போல இந்த மேடைகளில் மக்களை அலங்கார வார்த்தைகளை காட்டி, பசப்பு வார்த்தைகளை பேசி, பொய்களை பேசி வழிகெடுக்கிற இந்த அபாயத்தில் இருந்து மக்களை பாதுகாக்க முடியும். அது ஒரு சமூக கடமையாக மாறி இருக்கிறது. ஏனென்றால் அந்த வழிகாட்டுதல் இந்த முறை தேர்தலில் இல்லாமல் போனால் மீண்டும் இந்த பொய்களுக்கு கட்டுப்பட்டு நமது மக்கள் முடிவெடுத்தால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்த 5 வருடத்துக்கு நாம் மீண்டும் துன்பப்பட வேண்டும் என்றும் துயரப்பட வேண்டும். சகோதரர்களே, இது ஒரு விஷயம். கட்ட விஷயம்தான். தேசிய அளவில் நாம் இங்கு தெரிவு செய்து அனுப்புகிற ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் தேசிய அளவில் தாக்கம் செலுத்துகிற ஒருவராக இருக்கிறார் என்று மறந்துவிடக்கூடாது. ஊருக்கு ரோட்டு போடுவது, welcome board கட்டுவது, பள்ளி கட்டுவது போன்ற விஷயங்களை செய்வது எல்லாம் ஒரு கடமை. நம்ம சமூகத்தை தேசிய அளவில் பாதுகாக்க வேண்டியது, அதற்காக குரல் கொடுக்க வேண்டியது, தேசிய நலனில் பங்காற்றி நமது உரிமையை வென்றெடுக்க வேண்டிய ஒரு கடமை. அந்த வகையில் தேசிய கடமை நிறைவேற்ற வேண்டிய பாக்கியம் நமக்கு இருக்கிறது. இப்போது இந்த நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது?
மஹிந்த ராஜபக்ச அவர்கள் அவருடைய பதவி பேராசை காரணமாக தொடர்ந்தும் தான் ஜனாதிபதி, தானும் தனது குடும்பமும் ஆட்சியில் இருக்க வேண்டும் என்பதற்காக 18ஆம் திருத்த சட்டத்தை கொண்டு வந்தார். இரண்டு முறையோடு ஜனாதிபதி பதவியில் இருக்க முடியாது என்கிற சட்டத்தை மாற்றி மீண்டும் மீண்டும் பதவியில் இருக்கக்கூடிய சட்டத்தை கொண்டு வந்தார். தான் அப்படி ஜனாதிபதியாக வருவதை உறுதிப்படுத்துவதற்காக சகிக்க முடியாத பயங்கரமான ஒரு இனவாதத்தை, பேரினவாதத்தை இந்த நாட்டிலே தொடங்கினார். அதனை அல்ஹம்துலில்லாஹ் ஒரு குறுகிய காலத்துக்குள் நமது மக்களுடைய பிரார்த்தனை, நமது மக்களுடைய முயற்சி, அதே போல இந்த இலங்கையில் இருக்கிற பல சமூக தலைவர்கள் பல பேருடைய முயற்சியின் காரணமாக நம்மால் அந்த சதியை, அந்த நிலைமை, அந்த அபாயத்தை தோற்கடிக்க முடிந்தது. ஆனால் அந்த அபாயத்தை மீண்டும் உயிர்ப்பிக்கிற முயற்சியில் தான் இங்கு வெற்றிலை சின்னத்தில் கேட்கிற ஒவ்வொரு வேட்பாளரும் இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. 8ஆம் தேதி, ஜனவரி 8ஆம் தேதி நம்மை சூழ்ந்திருந்த எந்த அபாயத்தை நாங்கள் ஒருமித்த குரலில் ஒத்த கருத்தில் நின்று தோற்கடித்தோமோ அதை மீண்டும் இந்த பாராளுமன்ற தேர்தல் மூலமாக, மீண்டும் பாராளுமன்ற அதிகாரத்தின் மூலமாக கொண்டு வருவதற்கு தான் இவர்கள் முயற்சிக்கிறார்கள். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நடந்த பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போது அந்த கூட்டத்திலே சார் ஹிஸ்புல்லா பேசினாரா அல்லது வேறு யாரும் பேசினாரா தெரியவில்லை. மஹிந்தவை தோற்கடிப்பதற்கு நான் கேட்கவில்லை, மஹிந்தவை வெல்ல வைப்பதற்கு நான் போட்டியிடவில்லை. அவரை வெல்ல வைப்பதென்றால் மக்கள் குருநாகலிலே வாக்களிக்க வேண்டும். எனவே எனக்கு அளிக்கிற வாக்கு மஹிந்தக்கு கிடைக்கிற வாக்கு அல்ல என்று மிகவும் மக்களின் கண்ணில் மண்ணை தூவுகிற, மக்களை மடையர்களாக்குற ஒரு விஷயத்தை அங்கே பேசியிருக்கிறார்கள். உண்மையில் யதார்த்தம் என்ன? அவர்தான் பேசியிருக்கிறார். மக்கள் கண்ணில் மண்ணை தூவுறது அவர்தான் மகா கில்லா, அவர்தான் பேசியிருக்கிறார். உண்மை யதார்த்தம் என்ன சகோதரர்களே? மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஜனாதிபதியாக இருந்துவிட்டு இப்போது அங்கு குருநாகலில் போட்டியிடுவது வெறும் எம்பியாக இருப்பதற்காக, வெறும் பாராளுமன்ற உறுப்பினராக வந்து அங்கே இருந்து குரல் கொடுத்துக் கொண்டு சண்டை பிடித்துக் கொண்டு இருப்பதற்கு அவர் போட்டியிடுகிறாரா? இல்லை. ஜனாதிபதியாக இருந்தவர் தோற்கடிக்கப்பட்டதன் பின்னர் கடந்த 6 மாதத்தில் அவரால் முடிந்த அத்தனை சதிகளையும் செய்து பார்த்தார். பின்கதவால் அதிகாரத்துக்கு வந்து மைத்திரி அவர்கள் கைகளை முடக்கி அவரை ஒரு பணைய கைதியாக மாற்றி மீண்டும் பின்கதவால் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான அத்தனை பாராளுமன்ற சதிகளையும் அவர் செய்து பார்த்தார். ஒன்றும் செல்லுபடியாகவில்லை. அந்த பாராளுமன்ற சதியில் பங்காளியாக இருந்த ஹிஸ்புல்லா தான் இப்போது பாராளுமன்றத்தில் இவரை உறுப்பினராக மாற்றி, உறுப்பினராக வந்த பின் இவரை பிரதமராக்குவதற்கான எல்லா சதி திட்டங்களோடும் போட்டியிடுகிறார்கள் என்பதை சகோதரர்களை மறந்துவிடக்கூடாது. எனவே நமது தலையாய சமூக கடமை, நமது தலையாய சமூக கடமை இந்த சதி திட்டத்தை முறியடிக்க வேண்டும். நீங்கள் நாங்கள் இந்த நாட்டில் உள்ள மக்களுமாக சேர்ந்து ஜனவரி 8ஆம் தேதி என்ன அபாயத்தை நாங்கள் அப்புறப்படுத்தினோமோ, வெற்றி கொண்டோமோ, அதை மீண்டும் ஒரு சதித்திட்டத்தின் மூலமாக கொண்டு வருகிற ஒரு சூழ்ச்சியின் வேலை திட்டமாகத்தான் இங்கே வெற்றிலை சின்னத்திலே சகோதரர் ஹிஸ்புல்லா இன்னும் பலர் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார். இதை நாம் தோற்கடிப்பதில் தலையாய கடமை மறந்துவிடக்கூடாது.